Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே விவாகரத்து வாங்க முடிவு பண்ணிட்டீங்களா? அதை உங்கள் மனைவியிடம் இப்படி சொல்லுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருமண உறவில் விவாகரத்து என்பது தவிர்க்க வேண்டிய ஒன்றாகும். ஆனால் ஒருவேளை அந்த கட்டத்திற்கு நீங்கள் நகர்ந்து விட்டால் உங்களின் வாழ்க்கை நரகமாகிவிடும். விவாகரத்துக்கான முடிவை நீங்கள் எடுத்துவிட்டால் அதனை சொல்வதே மிகவும் கடினமானது. விவாகரத்தை விரும்புவதை பற்றிய செய்திகளை உடைப்பது ஒருபோதுமே எளிதானது அல்ல. குறிப்பாக உங்கள் துணை உங்களுடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்ளாத போது இந்த கட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்துக்கொள்வது அவசியம். நீங்கள் ஒரு கடினமான உரையாடல், ஆனால் அதை உணர்வு ரீதியாகவும் நேர்மையுடனும் அணுகுவது இரு தரப்பினருக்குமே செயல்முறையை மென்மையாக்கும். இந்த சவாலான உரையாடலில் உங்களுக்கு உதவும் சில டிப்ஸை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். விவாகரத்துக்கு சரியான இடம் என்று எதுவுமே இல்லை என்று உங்களுக்கு தோன்றினாலும் இது போன்ற முக்கியமான விஷயங்களை பற்றி விவாதிக்கும் போது நேரம் முக்கியமானது. நீங்கள் இருவரும் குறுக்கீடு இல்லாமல் பேசக்கூடிய அமைதியான மற்றும் தனிமையான இடத்தை தேர்ந்தெடுக்கலாம். நீண்ட நேர வேலைக்கு பிறகு அல்லது உணர்ச்சிகள் ஏற்கனவே அதிகமாக இருக்கும்போது மன அழுத்தம் நிறைந்த நேரங்களில் இந்த தலைப்பை பற்றி பேசுவதை தவிர்க்கவும். மற்றவரை குறை கூற முயற்சிக்காதீர்கள். அவர்களிடம் பொய் சொல்லாதீர்கள். பழி சுமத்துவதை விட உங்கள் சொந்த உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் வெளிப்படுத்துவதன் மூலம் உரையாடலை தொடங்குங்கள். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதையும் ஏன் விவாகரத்து செய்வது உங்கள் இருவருக்குமே சிறந்த நடவடிக்கையாக இருக்கும் என நீங்கள் நம்புகிறீர்கள் என்பதையுமே நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக நான் என்று பேசுவதை தவிர்க்கவும். இது உங்கள் மனைவிக்கு பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்தும். கம்யூனிகேஷன் ஒரு முக்கியமான விஷயமாகும். மேலும் நீங்கள் அதில் சொதப்பிவிடக் கூடாது. தொடர்பு என்பது இரு வழி பாதை. உங்கள் மனைவியின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்த வாய்ப்பளியுங்கள். சுறுசுறுப்பாக கேட்பவராக இருங்கள். பச்சாதாபம் மற்றும் புரிதலை காட்டுதல். நீங்கள் அவர்களுடன் உடன்படாவிட்டாலும் அவர்களின் உணர்ச்சிகளை ஒப்புக்கொள்ளுங்கள். மேலும் அவர்களின் கருத்தை நீங்கள் சரிபார்க்கலாம். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவது முக்கியம் என்றாலும் விவாகரத்துக்கான தெளிவான காரணங்களை வழங்குவதும் முக்கியம். இந்த முடிவுக்கு உங்களை வழிநடத்திய காரணிகளை விளக்குவதில் நேர்மையாக அதே சமயம் மென்மையாக இருங்கள். உங்கள் மனைவியை குழப்பி அல்லது காயப்படுத்தக்கூடிய தெளிவற்ற காரணங்கள் கூறுவதை தவிர்க்கவும். தெளிவாக பேசுங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு எந்த இடைவெளியும் விடாதீர்கள். ஆரம்ப உணர்ச்சிகள் மற்றும் உரையாடல்கள் வெளிப்படுத்தப்பட்டவுடன் விவாகரத்தின் நடைமுறை அம்சங்களை பற்றி விவாதிக்கவும். பேச்சுவார்த்தை மற்றும் சமரசத்திற்கு திறந்திருங்கள். குறிப்பாக சொத்து, நிதி மற்றும் குழந்தை பராமரிப்பு போன்ற விஷயங்களுக்கு வரும்போது கூட்டுறவு மனப்பான்மையுடன் இந்த தலைப்புகளை அணுகுவது மாற்றத்தை எளிதாக்க உதவும். இந்த விஷயங்களில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையில் சமநிலையை உருவாக்க முயற்சிக்கவும்.
ஏனெனில் நீங்கள் அதை நீண்ட நேரம் இழுத்தால் சூழல் மேலும் குழப்பமாகிவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.